ஏசாயா முப்பது பத்தொன்பதாவது வசனத்தின் தமிழ் விளக்கம். இந்த வசனம் ஏசாயா நூலில் காணப்படும் கர்த்தருடைய வாக்குறுதியை வெளிப்படுத்துகிறது. இதில் சீயோனில் எருசலேமில் வாழும் மக்களுக்கு கர்த்தர் ஆறுதலையும் இரக்கத்தையும் உறுதியளிக்கிறார். இது கர்த்தருடைய மக்களாகிய இஸ்ரவேலர்களை குறிக்கிறது. சீயோன் மற்றும் எருசலேம் என்பது இஸ்ரவேலின் ஆன்மீக மையமாகவும் கர்த்தருடைய இருப்பிடமாகவும் கருதப்படுகிறது. இங்கு கர்த்தர் தம்முடைய மக்களுக்கு அவர்களுடைய பரம்பரை நிலத்தில் நிலையான வாழ்வை உறுதிப்படுத்துகிறார். மக்கள் தங்கள் பாவங்களாலும் கஷ்டங்களாலும் அழுது தவித்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் அவர்களின் கண்ணீரை துடைத்து இனி அவர்கள் துக்கப்பட வேண்டியதில்லை என்று ஆறுதல் அளிக்கிறார். மக்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது அவர் இரக்கத்தோடு கவனிக்கிறார். இது கர்த்தருடைய கருணையையும் அவருடைய மக்களின் வேண்டுதல்களுக்கு செவிகொடுக்கும் அன்பையும் காட்டுகிறது. கர்த்தர் தாமதிக்காமல் மக்களின் வேண்டுதல்களுக்கு உடனடியாக பதிலளிக்கிறார். இது அவருடைய விசுவாசத்தையும் மக்களை கைவிடாத பராமரிப்பையும் வெளிப்படுத்துகிறது. இந்த வசனம் கர்த்தருடைய மக்களுக்கு அவருடைய இரக்கத்தையும் ஆறுதலையும் உடனடி பதிலையும் வாக்குறுதியாக அளிக்கிறது. கஷ்டங்களில் அவர்கள் கூப்பிடும்போது கர்த்தர் அவர்களின் வேண்டுதல்களை கேட்டு அன்போடு பதிலளிப்பார். இது மக்களுக்கு நம்பிக்கையையும் கர்த்தருடைய விசுவாசத்தில் உறுதியையும் அளிக்கிறது. இந்த வசனம் இன்றைய விசுவாசிகளுக்கும் பொருந்தும். ஏனெனில் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நம்முடைய வேண்டுதல்களை கேட்டு தம்முடைய கிருபையால் பதிலளிக்கிறார்.